எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பீனட் பட்டர் வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வறுத்த நில கடலை பருப்பு எடுத்துகிட்டு அதில் தோல்லாம் வந்து எடுத்ததுக்கப்புறமா சின்ன மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பல்ஸ் மோடில் தான் போடணும், சரிங்களா? ரொம்ப ஃபுல்லாக அடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் இதாயிரும். அதுக்காக தான் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு அரைப்பட்டதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து ஜீனி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஜீனி தான் சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்க்குறதும் ரொம்ப நல்லது தான். சேர்த்துட்டு திரும்பியுமே நம்ம அந்த மாதிரி பல்ஸ் மோடில் அடிக்கும்போது உங்களுக்கு பீனட் பட்டர் வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நாங்கள் வந்து உடனே சாப்பிட்றனால இதில் நான் வந்து ஆயிலோ வேறு எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணலை. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆயில் வந்து கொஞ்சமாக சேர்த்து இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா தேன் சேர்த்திங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு. நாங்கள் வந்து உடனே சாப்பிட்றனால அந்த மாதிரி நான் எதுவுமே சேர்க்கல. வெறும் ஜீனி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் வந்து சேர்க்கலை. பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியாக வந்து பீனட் பட்டர் வந்து ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிலக்கடலை பருப்பு அப்படின்னாலே ரொம்பவே ஹெல்த்தியானது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நிலக்கடலை பருப்பாக கொடுக்குறத விட இந்த மாதிரி பீனட் மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சப்பாத்தி, ப்ரெட்டு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப குழந்தைங்க பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எடை கம்மியாக இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களோட எடை வந்து அதிகரிக்கும். வெயிட் வந்து போடுவாங்க. நிலக்கடலை பருப்பு சாப்பிடும்போது வெயிட் அதிகமாவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ரெடி ஆயிடுச்சு. உடனே சாப்பிட்றதுக்காக நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் கம்மியாகவே செஞ்சுருக்கேன். இதை எத்தனை நாள் வேணாலும் நம்ம ஸ்டோர் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். என்னோடய பசங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் நிலக்கடலை பருப்பு இருந்தது அப்படின்னா ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விட மாட்டீங்க. அடிக்கடி இதை வந்து செஞ்சு கொடுத்துட்டே இருப்பீங்க. குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Jai lovely family யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் வந்து ப்ரெட்டில் தான் பசங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்க போகிறேன். சப்பாத்திலையும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்க வந்து ப்ரெட்டில் கேட்டாங்க. அதனால் சரி ஓகே ப்ரெட்டிலே வந்து அப்ளை பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் தேன் வேணும்னாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். தேன் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நான் வந்து போதும் அப்படின்றனால வந்து தேன் வந்து சேர்க்கலை உடனே சாப்பிட்றதுனால. உண்மையாகவே செம்ம டேஸ்டியாக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த பீனட் பட்டர் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? ப்ரெட்டில் ரெடி பண்ணி கொடுத்தேன், ரொம்பவே குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்டாங்க. ஓகே பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா.